அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் ஆணைக்கிணங்க நாம் தமிழர் கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வேட்பாளர்கள் தாண்டி செந்தமிழன் சீமான் அறிவித்துட்டு வந்துட்டார். இதில் கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான முழு வாய்ப்புகளும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகள் கொண்டது தான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரி, நாகர்கோவில், கிள்ளியூர், பத்மநாபபுரம், விளவங்கோடு, இப்படி ஆறு தொகுதி, குளச்சல் உட்பட ஆறு தொகுதிகள் கொண்டது தான் இந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி. கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் வாக்காளர்கள் இங்கே இருக்காங்க. ஒரு ஏழு லட்சம் ஆண்களும் ஒரு ஏழு லட்சம் பெண்களும் இருக்குது. ஒரு ஏழு பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு படித்த மாவட்டமாக தான் இந்த மாவட்டம் இருக்கிறது, இந்த தொகுதி இருக்குது, இந்த மா பாராளுமன்ற தொகுதி இருக்கிறது. இந்த படித்த மா இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஆணுங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கிட்டத்தட்ட எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அசூர வளர்ச்சியில் கன்னியாகுமரியில் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற கனிம வள கொள்ளை, தொடர்ந்து கனிம வள கொள்ளை கேரளா வழியாக, களியக்காவிளை வழியாக, மார்த்தாண்டம் வழியாக போய்கொண்டே இருக்கிறது. பல உயிர்களை அடித்து சென்று கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. இதை இந்த ஆறு தொகுதி எம்எல்ஏக்களில் ஒரு எம்எல்ஏவாவது கேட்டதுண்டா? இல்லை அங்கே இருக்க பாராளுமன்றத்தினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா வசந்தனோட ஓனரோட மூத்த பையன் விஜய் வசந்த் அண்ணன் வந்து இருக்காரு. அவர் என்னைக்காவது இதுக்கு பத்தி ஒரு அறிக்கை விட்டதுண்டா? இல்ல ஒரு போராட்டம் நடத்துண்டா? ஆறு எம்எல்ஏ ஒரு எம்பியும் வச்சு இவ்வளவு கனிம வளங்களும் அங்க கொள்ள போய்கிட்டு இருக்குன்னா, அப்ப நீங்க ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட ஆறு எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி தமிழக மக்கள் எங்களுக்கு வந்திருக்கு. அந்த தொகுதியினுடைய அடிப்படை உறுப்பினர் ஓட்டு போடுறவர்கள் எல்லாருக்கும் வந்துட்டு, அதாவது கனிம வளங்கள் தொடர்ந்தியா தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி யாருக்கும் எந்த கட்சிக்கும் அக்கறை இல்லை. தொடர்ந்து களத்துல நின்ன ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். கிட்டத்தட்ட அங்க இருக்கிற அவ்வளோ பேருமே படித்தவர்கள் தான். பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட அந்த தொகுதியில பல முறை வேட்பாளராக வந்திருக்காங்க, பல முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா இந்த கனிம வள கொள்ளையை பத்தி அவங்க இதுவரைக்கும் வாயை திறந்து தான் நான் செய்தி பார்க்கல. அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அண்ணாமலை என் மண் என் மக்கள் அப்படின்னு கன்னியாகுமரியில இருந்து தான் தொடங்கினாங்க. தொடங்கினதுல எந்த இதுவும் இல்லை, உண்மையிலே வாழ்த்துக்கள். அண்ணனுக்கும் ஒரு இளைஞர் படை வந்து தே வந்துகிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா அங்கேயும் ஒரு சில படைகள்லாம் திரண்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அண்ணாமலை அண்ணனுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் என் மண் என் மக்கள், நீங்களே நம்ம மண்ணெல்லாம் போய்கிட்டு இருக்கனே, நீங்கள் ஒரு அறிக்கை, ஒரு கண்டனம், ஒரு போராட்டம் எதுவுமே இல்லையே. ஏன்னா நீங்கள் இந்தியர்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டால் சொல்லுவீங்க. அங்கே கேரளாவும் இந்தியர்கள் தானே, அவங்க போனால் என்ன அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். நான் அதுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன் கேரளாவில் கனிம வள கொள்ளை வந்து நடந்துக்கிட்டு கனிம வளத்துக்கு தடை இருக்குது, தமிழ்நாட்டில் தடை இல்லை? அப்போ இந்த தொகுதி வந்து கன்னியாகுமரி தொகுதி வந்து முழுக்க முழுக்க ஒரு பாதிக்கப்பட்ட தொகுதி. அந்த தொகுதி வந்து மீட்டெடுக்க மறு சீரமைப்பு வந்து மீட்டெடுக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இருக்கோம். அதனால் இந்த தொகுதியினுடைய வேட்பாளர் பா அக்கா மரிய ஜெனிஃபர் அக்கா வந்து செந்தமிழன் சீமான் நிப்பாட்டியிருக்காப்புல. வெளிநாட்டில் பணிபுரிந்தாலும் இந்த மண் மீதும் இந்த மக்கள் மீதும் அளவற்ற அன்பு கொண்டவர். நான் யார் எம்எல்ஏ இருக்கீங்க, ஒரு எம்பிங்க இருக்கீங்க, நீங்கள் வந்து ரோட்டில் ஒரு லாரி போமா, ஒரு உயிரை மார்த்தாண்டத்துல அந்த பாலத்துல பல உயிரை அடிச்சு போட்டு போயிட்டு இருக்கு. யாருமே அதை பத்தி நீங்க கேட்கல. அதனால அந்த தொகுதி மக்கள், அந்த பாராளுமன்ற தொகுதி மக்கள் இந்த திருப்பு இந்த வேட்பந்த இந்த திராவிட கட்சிகளுக்கும் இது இல்லை, இது திராவிட கட்சிகளோட இல்லை, இது வந்து இந்தியாவினுடைய தொகுதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தொகுதி அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மை அப்படின்னு சொன்னாலே செருப்பு கழட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு செந்தமிழன் சீமான். இந்த சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லிம்கள் அனைத்து நிறைய பேர் வாழ்ற இடம் வந்து இந்த தமிழ்நாட்டிலே அவங்க தான், அதாவது கன்னியாகுமரி தான். இந்த கன்னியாகுமரி தொகுதியில் இதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது பி பிஜேபிக்கு ஓட்டு போடாங்க, சீமான் வந்துடுவார், சீமான் வந்துடுவார், சீமான் வந்துடுவார்னு பயங்கரமா போட்டாங்க. ஆனா இந்த வாட்டி உங்களால் அப்படி போட முடியாது. ஏன்னா என்ஐஏ சோதனை வந்து சீமான் வீட்டுக்கு தான் வந்திருக்க தவிர திராவிட வீட்டுக்கு போகல. அப்போ அவங்களுக்கு தெரியும் என்னுடைய எதிரி யார் அப்படின்னு சொல்லிட்டு செந்தமிழன் சீமானுடைய தம்பிகள், அதாவது சீமானோட தம்பிகளும் சீமான வீடு எல்லாம் ஒன்று தான், சீமானோட தம்பிகளுக்கு வந்திருக்கு. இதுல இருந்தே தெரியுது இல்லையா யார் ஏ டீம் யார் பி டீம். நீங்க யாரும் ஏயும் கிடையாது, யாரும் பியும் கிடையாது. நாங்கள் எங்களுடைய க கனிம வளத்தை எழுதி பாதுகாத்துட்டு இருக்கோம். இதிலே நல்லா தெரிஞ்சுக்கிடணும். இந்த வாட்டி இந்த இந்த சிறுபான்மை மக்கள் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், இவர் வந்து சிறுபான்மை சொல்லாது, இது தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை எவனும் கிடையாது, எல்லாமே ஒன்று தான், நாங்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிற அடிப்படையில் யாரும் பி டீம் கிடையாதுன்னு அந்த மக்களுக்கு நன்கு உணர்ந்துட்டாங்க. அதனால ஒட்டுமொத்த வாக்கையும் இந்த வாட்டி சீமானுக்கு போட போறாங்க. கனிம வள கொள்ளையிலிருந்து மீண்டும் மீள முடியாம அதை யார் வந்தா தடுப்பான்னு ஒரு நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய பல லட்ச வாக்காளர்கள் சீமானுக்கு போட போறாங்க. செந்தமிழன் சீமான் வந்து வெற்றி பெற போகிறார். செந்தமிழன் சீமான், மரிய ஜெனிபர் அக்கா வெற்றி பெற போகிறார்கள். அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக அமைய போகிறது என்பதை தான் நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். உண்மையிலேயே அது நடக்கும். ஏற்கனவே பா சத்யாக்கா வந்து பிரச்சாரத்தை வந்து தொடங்கிட்டாங்க. திருநெல்வேலி முழுவதும் பிரச்சாரத்தை வந்து தொடங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தமிழக மக்கள் அனைத்து நாற்பது தொகுதியிலுமே படித்த பிள்ளைகள், படித்த இளைஞர்கள் நம்முடைய வாக்கை மிக வலிமையாக இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமானுக்கு போட வேண்டும். அவரை முப்பது லட்சம் தாண்டி வாக்கு வாங்கின என்ன சீமானை ஒரு கோடி வாக்கை வாங்க வேங்க வைக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். தொடர்ந்து களத்தில் நிற்போம். வணக்கம். நாம் தமிழர்.
எங்க அக போராடி கொண்டிருக்கும் எங்க அப்பாவோட வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.